வணக்கம் வணக்கம் ஐடியா மக்களே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோன்னா நந்தம்பாக்கத்தில் ராமர் கோயிலில் நடந்த ஒரு நிகழ்வை பற்றி இதில் பார்க்குறோம். பார்த்திங்கன்னா அன்றைக்கி இது யாருன்னா அந்த வந்து இந்த யூத்துலாம் உட்காந்துருக்காங்க பாருங்கள், எல்லாம் இளைஞர்கள் இளைஞர்கள் இளைஞிகள், நல்ல வாட்டுற வெயில். அதில் வந்துட்டு என்னென்னா வந்து இவங்கெல்லாம் எலெக்ஷனில் ஓட்டு போடுறது எவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு பெரிய கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன பாருங்கள், அவர் கொளுத்துகிற வெயிலில் வந்து எல்லாத்துக்கும் பேம்ப்ளெட் கொடுத்து எல்லாத்துக்கும் போய் ஓட்டு போடுறதுங்க ஜனநாயகத்தில் எவ்வளோ முக்கியமான கடமை அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்காக வந்திருந்த கூட்டம் தான் அந்த இளைஞர் கூட்டம். என்ன பண்ணுறது, நம்ம மக்கள் ஒன்றும் திருந்துற மாதிரி தெரியல. பார்த்திங்களா, எவ்வளோ மிக குறைவான ஓட்டுப்பதிவு தான் இந்த மக்களவைத் தேர்தலுக்கு பதிவாயிருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ராமர் கோயில் எங்கள் உறவினருடைய மண்டகப்படி அன்றைக்கி பார்த்திங்கன்னா இரவில் வந்து நல்ல மின் விலங்கு அலங்கார அலங்காரங்கள்லாம் பண்ணி அப்படியே ஜொலிக்குது பாருங்கள். நல்லா பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க, சூப்பராக பண்ணியிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். இந்த இதே ஒரு பெரிய விழாக்கோலம் மாதிரி இருந்தது, அருமையாக இருந்தது. அதாவது ஸ்ரீராமன் வந்து அந்த பதினான்கு வருட வனவாசத்தப்போ இந்த நந்தம்பாக்கத்தில் வந்து இங்கே தங்கியிருந்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்காகத்தான் அந்த கோயில் கட்டப்பட்டிருக்குதாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலேருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தான் வந்து போரூர் ராமநாத ஈஸ்வரர் கோயில்னு இருக்குது. அந்த ராமநாத ஈஸ் பாருங்க, பேரே வித்தியாசமாக இருக்கும், ராமநாத ஈஸ்வரர் கோயில். விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் சேர்ந்தா மாதிரி அந்த பேர் வருது பாருங்கள். அங்கே வந்துட்டு ஈஸ்வரனை வணங்கிவிட்டு இந்த போருக்கு சென்றார் அப்படின்னு சொல்லி ஐதீகமாக மக்கள் சொல்கிறாங்க. அதில் பரதநாட்டியம் எல்லாம் சிறப்பாக வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பெரிய பெண்கள்லேருந்து குழந்தைகள் வரைக்குமான பரதநாட்டியம் நடந்துச்சு. அது சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. கண்களுக்கு இனிய விருந்தாக இருந்தது. அடுத்து அதில் முக்கியமான பதிவு பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் அன்றைக்கி ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கிறேன். ஒரு பையன் வந்துட்டு கேட்குறான் அவங்க அப்பாவை, அப்பா பரங்கி மலைன்னு போட்டிருக்காங்களே, பரங்கி மலைனா என்ன அதுன்னு சொல்லி. அதுக்கு அவர் சொல்கிறாரு, பரங்கியர்னு சொன்னால் வந்து வெள்ளைக்காரங்க, அவங்க வந்து இங்கே கோட்டை கட்டி ஆண்டதுனால அது இந்த இடத்துக்கு பேர் பரங்கி மலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இது வந்து தவறான சரியான தகவலான கிடையாது. பிருங்கி முனிவர்னு சொல்லி ஒருத்தர் அந்த மலையில் இருந்திருக்கார். இந்த பிருங்கி முனிவர் வாழ்ந்த மலைங்கிறனால வந்து பிருங்கி மலை பிருங்கி மலை என்று பெயர் பெற்று அழைக்கப்பட்டது. நாளடைவில் அது வழுவி பரங்கி மலைன்னு ஆயிருக்கு. ஆனால் இந்த வரலாறு தெரியாமல் தவறாக வந்து மக்கள்கிட்ட சொல்கிறாங்க. தயவுசெய்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.